தமிழ் வாசக நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் வணக்கம். ஆம், இன்னைக்கு காணொலியில ஒரு தமிழ் கிளாசிக்கல் நாவல்கள் வரிசையில் வர்ற ஒரு முக்கியமான ஒரு படைப்பை தான் நாம பார்க்க போறோம். இந்த நூலை எழுதின ஆசிரியர் எழுதின எந்த நூலையும் நான் இதுக்கு முன்னாடி படிச்சது கிடையாது, இதுதான் முதல் தடவை. ஆஹ் ஆனா இந்த நூலை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் ஆஹ் இது ஒரு கண்டிப்பா ஒரு ம், தமிழ் இலக்கியத்துல ஒரு கண்டெம்பரரி ஒரு மாதிரியான ஹிஸ்டாரிக்கல் நான் ஃபிக்ஷன் வகையில இது கண்டிப்பா ஆஹ் இருக்கணும்ன்றது என்னோட ஆஹ் அபிப்பிராயம். எந்த நூலை பத்தி பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ் தோப்பில் முகமது மீ- மீரான் அவர்கள் எழுதிய ஒரு கடலோர கிராமத்தின் கதை. இந்த நூல் வந்து பல ஆஹ் நண்பர்கள் ஆஹ் முன்னாடி எனக்கு நிறைய பரிந்துரை செஞ்சிருக்காங்க. பட் இப்போதான் படிக்க முடிஞ்சுது. ஆஹ் என் என்ன கேள்விப்பட்டேன்னா, இந்த க இந்த கதை வந்து ஒரு நூல் ஆஹ் மு- முழுசான ஒரு புதினமா முதல்ல வெளிவராம ஆஹ் ஒரு தொடர் கதை மாதிரி அவர் வந்து தோப்பில் முகமது மீரான் அவர்கள் வந்து எழுதியிருக்காரு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுகளில். அதுக்கப்புறம் எண்பத்தி எட்டுல தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல தான் இதை வந்து ஒரு கலெக்ட் கலெக்ட் பண்ணி ஒரு ஆஹ், ஒரு நாவலாகவே வெளியிட்டிருக்காங்க காலச்சுவடு பதிப்பகம். இப்பயும் நான் வச்சிருக்கிறது வந்து காலச்சுவடு ஆஹ், அவங்க வெளியிட்ட நூல் தான் இது. இரநூறு பக்கம் இருக்கும், இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய். ஸோ இந்த கதை ஆஹ், நூலுக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஆம், ஒரு சில விஷயங்கள் வந்து நான் பேசணும்னு நினச்சேன். என்னன்னா, ஆஹ், தமிழகத்துல வந்து இஸ்லாமிய சமூகத்தை ஆஹ், பத்தி நிறையா ந- இஸ்லாமியர் அல்லாதவர்களுக்கு வந்து நிறைய தெரிஞ்சிருக்கிற வாய்ப்புகள் நிறைய கம்மி. ஆஹ், எனக்கு பர்சனலாக நிறைய இஸ்லாமிய நண்பர்கள் ஸ்கூல்லையும் சரி ஹை ஸ்கூலில் இருந்ததுனால ஆஹ், அவங்களோட உணவு பழக்க வழக்கங்கள், அவங்களோட சில பல சடங்குகள், ஆஹ், கலாச்சாரங்கள், ஆஹ், மொழி நடை, இதெல்லாமே வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான ஒன்று. ஆனால் நான் வந்து ஆஹ், விருதுநகர் டிஸ்ட்ரிக்டில் இருந்த அந்த இஸ்லாமிய சமூகத்திலோட இன்ட்ராக்ஷன் பண்ணதுனால மற்ற ஏரியாக்களில் இருக்கிறவங்களோட சில அஹ், பழக்க வழக்கங்கள் எப்படின்றது வந்து எனக்கு தெரி தெரியல. பொதுவாக பார்த்தீங்கன்னா, ஆஹ், வட இந்தியாவில் மாதிரி இஸ்லாம் ஆஹ், வந்து இந்தியாக்குள்ளே வந்த விதம் வேற. ஆஹ், தென் இந்தியாவில் அதுவும் எஸ்பெஷலி கேரளா, ஆஹ், அப்புறம் நம்ம தமிழகத்தில் வந்த விதம் வந்து வேற. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஹ், நம்ம தமிழகத்துக்கும் ஆஹ், அரபு நாடுகளுக்கும் வந்து நிறையா ஆஹ், கப்பல் வழி வணிகம் வந்து ஏழாவது செஞ்சுரியிலிருந்தே நடந்திருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இஸ்லாமோட ஆரிஜின் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் ஏடிக்கு அப்புறம் வந்து முகமது நபி அவர்களுக்கு அப்புறம் வந்து பரவுறப்போ வந்து அரபு வணிகர்கள் வந்து இந்த கடலோர கிராமங்கள் அந்த மாதிரி இடங்கள்ல வந்து கேரளா, பொதுவாக கேரளா தான் ஃபஸ்ட்டு செட்டில் ஆனதாகவும், அதுக்கப்புறம் தமிழ்நாட்டில் வந்து செட்டில் ஆன நிறையா யமன்லேருந்து வந்தவங்க இருக்காங்க, ஈஜிப்ட்லேருந்து வந்தவங்க இருக்காங்கன்றதையும் கேள்விப்பட்டேன் நான். அப்படி வந்து செட்டில் ஆனவங்களுக்கு இங்கேயே கல்யாணம் பண்ணி அவங்கள வந்து மாப்பிளா முஸ்லீம்ஸ்ன்னு கேரளாவில் சொல்கிறாங்க, அவங்கள வந்து மாப்பிள்ளையா ஏற்றுக்கிட்டதுனால. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மெத்தடில் தான் இங்கே வந்து செட்டில் ஆயிருக்காங்க, கோஸ்டல் ஏரியாவில் தான் நிறையா. ஸோ அப்படிப்பட்டு செட்டிலான ஒரு கம்யூனிட்டியை பற்றி பேசுகிறது தான் இந்த ஒரு நாவல். இது எது பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா, இது வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் தேங்காய்பட்டினம்ன்ற ஒரு ஊரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு, அதாவது முதல் உலக மகாயுத்தம் முடிகிற கா காலகட்டத்தில் நடக்கிறதாக கதை இருக்குது. அப்படி பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நம்ம ஆங்கிலேயர்கள் தான் நம்மளை ஆட்சி செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஆங்கிலேயர்களோட எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் ஒரு ஐசோலேட்டடாக ஒரு கிராமத்துக்குள்ள பணம், அதிகாரம், மதம் இதை சார்ந்து ஒரு கிளாஸ் ஸ்ட்ராட்டா வந்து எப்படி இருக்குன்றத அழகாக சொல்கிற ஒரு நாவல் இது. எப்பயுமே பார்த்தீங்கன்னா பணம், அதிகாரம், மதம் வந்து கைகோர்த்துக்கும் எப்பயுமே. அது வந்து இஸ்லாத்தில் மட்டும் இல்லை, எல்லாத்துலேயுமே. இந்த கதையிலையும் வந்து அதுதான் வந்து ஒரு மைய கரு. அந்த அதிகாரத்துக்கு வந்து அது அது அதிகாரத்தினுடைய அராஜகங்கள், அப்புறம் அதை அதை எதிர்க்கிற ரொம்ப சில பேருக்கு மட்டும் இருக்கிற தைரியம், இந்த இந்த ஒரு கிளாஸ் ஸ்ட்ரகிள் பற்றி பேசுகிறதாகத்தான் நான் இந்த நாவலை பார்க்குறேன். இன்னொன்று வந்து அவர் தோப்பில் முகமது மீரான் அவர்கள் வந்து அவ அவருடைய சு சமூகத்து மேலேயே வந்து சுய விமர்சனம் வச்சிருக்கிறதுக்கு ஒரு தனியாக ஒரு மக்கள் மேலே ஒரு க ஒரு அக்கறையும் அதே நேரத்தில் ஒரு பயமின்மையும் இருக்கணுன்றது வந்து ரொம்ப முக்கியம். அது அதுக்காண்டி கண்டிப்பாக அவரை பாராட்டணும். ஸோ அந்த மாதிரியான ஒரு ஒரு தீம் இருக்கிற ஒரு கதை இது. இது வந்து ஜென்ரலாக ஒரு கதைக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் வந்து பேசணும்னு நினச்ச சில விஷயங்கள். ஸோ இதில் கதை மாந்தர்கள்னு பார்த்தீங்கன்னா, நான் சொன்ன மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் நடக்குது. கதை மாந்தர்கள் வந்து ஒரு சின்ன ஊர் தேங்காய்பட்டினம், அதில் ப்ரிடாமினெட்லி இஸ்லாமிய சமூகத்தில் தான் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பணக்காரர் ஒருத்தர் இருக்கார். பெரும் பணக்காரர்னா அந்த ஊருக்கு பணக்காரர். அவர் வந்து வடக்கு வீட்டு அகமது அகமது கண்ணு அப்படின்னு பேர். ஆனால் அவர் அவரை வந்து எல்லாரும் முதலாளின்னு தான் கூப்பிட்றாங்க. ஸோ அவருக்கு வந்து ஒரே ஒரு மகள், அவ பேர் வந்து ஆயிஷா. அப்புறம் தங்கை, விதவையான ஒரு தங்கை நூஹி பாத்திமான்னு சொல்லி. அப்புறம் அந்த நூஹி பாத்திமா சின்ன வயசுலேயே விதவையானதுனால அதுக்கு மேலே எனக்கு கல்யாணமே வேணான்னு சொல்லி அண்ணன் வீட்டிலேயே தங்கிடுறாங்க. அவங்களுக்கு பரீதுன்னு ஒரு மகனும் இருக்காரு.
அப்புறம் இந்த நிறைய சின்ன சின்ன கேரக்டர்ஸ் நிறைய இந்த கதைகளில் வருது. அதில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு அந்த நான் சொன்ன கிளாஸ் ஸ்ட்ராட்டால வந்து ஒவ்வொரு லேயர் இருக்குது. ஸோ இதில் முக்கியமாக என்னென்னா, இந்த இஸ்லாமிய சமூகம் வந்து எப்படி ஒரு மதம் சார்ந்த ஒரு குழுவில் எப்படி கட்டுப்பாட் கட்டுப்பாடுக்குள்ளே இருக்குன்றதை வந்து பேசுகிற ஒரு முக்கியமான நாவல் இது. மெயினாக பார்த்தீங்கன்னா அவங்களோட குழு எல்லாமே வந்து பள்ளிவாசல் சார்ந்ததாகவும், அதே மாதிரி வந்து பள்ளிவாசலாக இருந்தாலுமே வந்து பள்ளிவாசலில் வந்து ஏழை பணக்காரனுக்கு வித்தியாசம் இருக்கக்கூடாதுன்னு உண்மையிலேயே அதுதான் வந்து அல்டிமேட் கோலாக இருந்தாலுமே அங்கேயும் வந்து பண பணம் படைத்த இந்த முதலாளிக்கு தான் வந்து பட்டங்கள் பரிவாரங்கள் எல்லாம் கொடுத்து அவரை முன்னிலை முன்னிலையில் நிப்பாட்டுறாங்க. ஸோ அந்த அதிகாரத்தை அவர் து துஷ்பிரயோகம் பண்ணுறாரு. எப்படின்னா, தன்னை மதிக்காமல் வர்றவங்களுக்கு மேலே வந்து உனக்கு அபராதம் விதிக்கிறேன்னு சொ அபராதம் விதிக்கிறேன்னு சொல்லி அவங்ககிட்ட இருந்து சொத்தை பறிக்கிறது. அப்புறம் தண்ணி தன்னிட்ட கொடுத்து வச்சிருக்க இந்த நகையை வச்சிருக்கிற ஆளையே கொன்று அந்த நகையை வந்து அவரை எடுத்துக்கிறது. அந்த மாதிரி ஒரு அகம்பாவமும் அந்த அதிகார திமிரும் இருக்கிற ஒரு முதலாளியாக தான் அவர் அகமது கண்ணு இருக்கார். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் வந்து அந்த ஊருக்கு வந்து இந்த இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அதில் மூடநம்பிக்கைகளும் இதில் நிறைய கலந்துருக்கிற மாதிரி காமிச்சிருப்பார். எப்படின்னா, இந்த தங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு மதகுரு திடீர்னு உள்ள ஊருக்குள்ள வராரு. தங்கள்ங்கிறத யாரை வந்து இஸ்லாமிய சமூகத்தில் சொல்லுவாங்கன்னா, பொதுவாகவே எல்லா இஸ்லாமிய நாடுகள்லையும் சில பேர் வந்து முகமது நபி அவர்களோட குடும்பத்தோட டைரக்ட் லீனியேஜ் இருக்கிறதா கிளைம் பண்றவங்கள வந்து அந்த அது தமிழ்ல வந்து தங்கள், மலையாளமா தமிழான்னு தெரியல, தங்கள்னு சொல்றாங்க அவர். ஸோ அவர் வராரு. அவர் வந்து எல்லாருக்கும் வந்து அந்த ஓதுறது, அப்புறம் வந்து இந்த மாதிரியான சில மூட நம்பிக்கைகள் டைப் ஜின்னு சொல்லி அந்த கெட்ட ஆவிகளை விரட்டுறேன்னு சொல்றதும், அதன் பேர்ல வந்து பாலியல் அத்துமீறல்கள் செய்யறதும், இந்த மாதிரியான வேலைகளை தான் அவர் நிறைய செய்கிறாரு. அப்படி செஞ்சிட்டு இருக்கிற காலகட்டத்தில் இவ்வளோ அதிகாரமும் அவர் வீட்டில் தான், இவர் முதலாளி அகமது கண்ணு வீட்டில் போய் இவர் தங்களை தங்க வச்சுக்கிறாரு. ஏன்னா அவரு அதை வந்து ஒரு ஸ்டேட்டஸ் மாதிரி காமிக்கிறதுக்காண்டி, பாரு நான் ரெண்டு மாதம் அவரை வந்து வச்சு சாப்பாடு போடுறேன்னு. அது ஒரு கேரக்டர். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே கல்விங்கிறது வந்து வெறும் மதராசா மூலமாக குரான் சம்மந்தப்பட்ட கல்வி தான். அதில் வந்து தமிழில் வந்து அவங்க வந்து காஃபியர்களின் மொழின்னு சொல்கிறாங்க, அதை வந்து எழுதக்கூடாது போர்டில். அதே மாதிரி வந்து அதை சொல்லிக் கொடுக்குற அந்த ஒரு அவர் பேர் ம லெப்பை, அவர் வந்து ரொம்ப ஏழ்மையில் இருக்கார். அவருக்கு வந்து சரியாக சாப்பா சம்பளம் கொடுக்கறதில்ல.
ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு கேரக்டரையும் காமிக்கிறாங்க. அப்புறம் இதில் இந்த இவ்வளோ ஒரு சமூக கட்டமைப்புலையும் முகமதுன்னு சொல்லி ஒரு சுறாபீலி, அதாவது நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா சுறாபீலின்னா அந்த ஃபின் ஆஃப் the ஷார்க்குன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இப்போ வந்து சைனாவில் வந்து சூப், ஷார்க் ஃபின் சூப் நிறையா குடிக்கிறதுக்காண்டி இல்லீகலாக அதை நிறையா என்டேஞ்சர்டு ஷார்க்லாம் நிறைய பேன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து அந்த மாதிரி அதை கேதர் பண்ணி அதை ப்ரிசர்வ் பண்ணுற ஒரு தொழில் செய்கிறாரு. அவருக்கு கொஞ்சம் தான் சொத்து இருக்குது. ஆனால் இவர் வந்து அந்த முதலாளியை மதிக்கவே மாட்டேங்கிறாரு. ஸோ அப்படி மதிக்காமல் இருக்கிற காலகட்டத்தில் முதலாளிக்கு வந்து கடும் கோபம் வந்துடுது அவருக்கு. என்ன இவன் காசு இல்லாதவன் நம்மளை ரொம்ப மதிக்க மாட்றான்னு. ஸோ அதனால் அதுக்கு அவர் நிறைய இடைஞ்சல்கள் பண்ணுறாரு. அப்படி பண்ணுற காலகட்டத்தில் தான் வந்து ஊருக்குள்ளே வந்து ஒரு இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் கட்டணும் அப்படிங்கிற ஒரு ப்ரொப்போசல் வருது. அதுக்கு வந்து முதலாளி வந்து இடம் கொடுக்க மறுத்துறாரு. அப்படி மறுக்கிறதுக்கு காரணம் வந்து அது காஃபியர்கள் ஓட மொழி, அதை வந்து நம்ம எப்படி கிறிஸ்டியானிட்டில இருந்து ஹெரிட்டிக்ஸ்ன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பிளாஸ்ஃபீமர்ஸ், ஹெரிட்டிக்ஸ், அந்த மாதிரி முடியாது, இதை வந்து ஊருக்குள்ள வைக்க முடியாதுன்னு சொல்கிற நேரத்தில் இந்த முதலாளிக்கும் இந்த முகமதுன்ற அந்த சுறாபிலி கலெக்ட் பண்ணுறவருக்கும் இருக்கிற வந்து ஒரு ஒரு பகையும் ஒரு ஒரு ஸ்ட்ரெயின் ரிலேஷன்ஷிப்னால வந்து முகமது என்ன பண்ணுறாருன்னா அவர் இடத்த வந்து பள்ளி இங்கிலீஷ் பள்ளிக்கூடத்துக்கு எழுதி கொடுக்குறாரு. ஸோ இந்த மாதிரி அதாவது இந்த கதையில வந்து நிறைய இன்னும் நிறைய அந்த அந்த வட்டார வழக்குகள், அப்புறம் நிறைய அரபி சொற்கள், இதெல்லாம் வந்து ரொம்ப அந்த நேர்த்தி அந்த கதை சொல்கிற விதம் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ அதனால் இந்த கதை வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்சிருந்தது காரணம் வந்து நான் சொன்ன மாதிரி அந்த அதிகாரத்துக்கும் அதிகார பணம் பணபலம் படைத்த ஒரு பணத்திமிருக்கும் எப்படி வந்து மதமும் வந்து க அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுது அந்த ஹைரார்கியை மெயின்டைன் பண்ணுறதுக்கு, அந்த பயத்தை மட்டுமே வச்சு பண்ணுறதா இருக்கிறதுலையும், ஆனால் அதே நேரத்தில் வந்து அதை எதிர்க்கிறவரும் கூட வந்து ஒரு பிலீவராக தான் இருக்கார். அவர் ரெகுலராக பள்ளிவாசல் போகிறாரு. அவரை பொறுத்த மட்டும் வந்து எல்லாரும் சமந்தான், எவனும் இப்போ காசு வச்சிருக்கனால வந்து அவன் பெரிய ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் வருது. அதில் இதில் வந்து அந்த கல்வியை வந்து உள்ளே கொண்டு வர்றதுக்கான ரெசிஸ்டன்ஸ் அப்போ எப்படி இருந்தது. ஆனால் அதோட நிப்பாட்டிக்கிறாரு கதையை. ஆனால் இப்போ அதுக்கப்புறம் நம்மளா புரிஞ்சிக்க வேண்டியதான். ஏன்னா இப்போ வந்து அவ்வளோ ஆர்த்தடாக்சியாக இல்லைன்றதுனால என்ன அர்த்தம்னா ஒரு மாதிரி எவன்ச்சுவலி அவங்க வந்து கல்வியை வந்து அரவணைச்சிக்கிட்டாங்க. அதே நேரத்தில் வந்து நல்ல விஷயங்களை எங்கேருந்து வந்தாலும் எடுத்துக்கிட்டாங்க. அதை வந்து ஒரு நம்ம வழி அடுத்தவங்க வழி, காஃபிர்கள் மற்றவங்களாம் காஃபிர்கள்னு எடுத்துக்காம அந்த ஒரு எல்லா விஷயத்துலேருந்து நல்லதை எடுத்துக்கிறத தான் கடைசி சமூகம் ஒரு பரிணாமம் அடைகிறதுன்றதை வந்து சொல் சொல்லியிருக்கிறதாக ஒரு அருமையான ஒரு நாவல் இது. ஸோ இந்த மே மேலும் கதைக்குள்ள நிறைய இன்னும் நிறைய சின்ன சின்ன கிளை கதைகள் மாதிரி இருக்குது, நிறைய நிகழ்வுகள் இருக்குது. பட் நான் அதை பற்றிலாம் பேசினேன்னா அது வந்து ஸ்பாய்லர்ஸ் ஆயிரும். ஸோ அதனால் இதோட நான் வந்து இந்த நூல் பற்றின விமர்சனத்தை நிறுத்திக்கிறலாம்னு நினைக்கிறேன். ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த எப்படி கீராவுக்கு வந்து கரிசல் இலக்கியத்தில், அதுவும் தெலுங்கு பேசுகிற மனிதர்கள் வந்து ஆந்திராவிலேருந்து இங்கே வர வந்ததுக்கான ஒரு ஹிஸ்ட்ரி வந்து எப்படி கோபால கிராமம் பேசிச்சோ, அதே மாதிரி வந்து கடற்கரை ஓரத்தில் இருக்கிற கேரளா பா தமிழ்நாடு பார்டரில் இருக்கிற ஒரு இஸ்லாமிய சமூகத்தை பற்றின ஒரு ஹிஸ்டாரிக்கல் ஃபிக்ஷன் வந்து அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நான் பார்க்குறேன் கீராவோட நூலாக. ஆனால் நான் கேள்விப்பட்டது என்னென்னா, அவருக்கு தோப்பில் முகமது மீரானுக்கு வந்து இந்த நூலுக்கு சாகித்ய அகாடமி கிடைக்கல. அவரோட அடுத்த இன்னொரு நூல் சாய்வு நாற்காலிக்கு தான் கிடைச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நூலை வந்து கண்டிப்பாக நான் பரிந்துரைக்கிறேன். நீங்கள் வந்து கீரா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாலோ இல்லைன்னா இந்த இந்த மாதிரி ஒரு நமக்கு தெரியாத சில தமிழ் சமூகத்துக்குள்ளேயே நமக்கு தெரியாத சில கம்யூனிட்டிஸை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் விரும்புனீங்கனாலோ கண்டிப்பாக இந்த நூலை வாங்கி படிக்கலாம் நீங்கள். நான் இது வந்து ரொம்ப ஒரு ஷார்ட் ரீட் தான், ஒரு ஒரு நாளில் படித்து முடிச்சிட்டேன் நான். ஸோ இந்த மாதிரி நூல்கள் வந்து இப்போ நான் திருப்பியும் நிறையா அவரோட அடுத்த நூல்கள் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா அவரோட எழுத்து நடை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதனால் நான் படிக்கணுன்ற ஒரு ஆர்வமும் இருக்குது. உங்களுக்கு இந்த விமர்சனம் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களுமே வந்து இந்த நூலை வாங்கி படித்து பாருங்கள். படித்த நண்பர்கள் உங்களுக்கு வேறு ஏதாவது மாறுபட்ட கருத்து இருந்ததுனாலும் கமெண்ட் செக்ஷனில் போடுங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சுவாரஸ்யமான நூல் விமர்சனத்தோடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம்.